நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சமீபத்துல டெல்லிக்கு சென்ற எதிர்க்கட்சியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகளோடு சேர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார்கள். இது தமிழக அரசியல்ல மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக இருந்தது. ஏன்னா தேர்தல் கூட்டணியில இல்லை, ஆனா மீண்டும் இந்த சந்திப்பு கூட்டணியை உருவாக்க கூடுமோ அப்படின்ற பேசுபொருள் இருந்தது. இந்த சந்திப்புக்கு அப்புறம் மத்திய உள்துறை அமைச்சர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றார். 2026ஆம் ஆண்டு பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் தமிழகத்துல அப்படின்னு சொல்லி பதிவிடுறாரு. 2 நாள் பயணமா வேற மத்திய உள்துறை அமைச்சர் தமிழகம் வருகிறார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. இந்த தேர்தல் வியூகம் என்ன, பாஜக என்ன திட்டத்தை கையில் வைத்திருக்கிறது, அதிமுக என்னவெல்லாம் அடுத்தடுத்து செய்ய போகிறது என்பது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். 3 விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அரங்கத்திற்கு வந்து நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முருகையன் அவர்கள், அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன் அவர்கள், இணைய வழி மூலமாக இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் KKR Adithan அவர்கள். 3 பேருக்கும் அன்பான வணக்கம். திரு வெங்கடேசன், உங்ககிட்ட இருந்தே வரலாம். மத்திய உள்துறை அமைச்சரோட பேச்சை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எல்லா கட்சியும் வந்து தேர்தலில் வெற்றி அடையணுன்றதுக்காக நோக்கி தான் நடைபெற போடுவாங்க.
அப்ப சம்பிரதாயம் எடுத்துக்கலாமா?
எந்த ஒரு மாற்றம் இல்லை, சம்பிரதாயம் இல்லை, எல்லா கட்சியும் அதை நோக்கி தான் நகருவாங்க. எப்பவுமே பிஜேபி வந்து தேர்தல் சமயத்தில் மட்டும் மக்களை சந்திக்கிற கட்சி கிடையாது. பிஜேபி வந்து 24/7 கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்தல் நடந்தாலும் இல்லை, தேர்தல் நடக்கலனாலும் மக்களையோட அவங்களோட ஒரு கனெக்டிவிட்டியாவே அந்த கட்சி எப்போதுமே இருக்கும். பிளானிங் எல்லாமே தொலைநோக்கு சிந்தனையோட தான் பிளான் பண்ணுவாங்க. தேர்தல் வருது லாஸ்ட், இப்ப திமுகவை சேர்ந்தவர்களோ மற்ற கட்சியை சேர்ந்தவர்களோ பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு 3 மாதத்துக்கு முன்பு தான் தேர்தல் பணியை தொடங்குவாங்க. ஆனா பிஜேபி அப்படி கிடையாது. தொடர்ந்து பிஜேபியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தேர்தல் சம்பந்தமா இல்ல, மக்களுடன் மக்களும் கலந்து பிரதம மந்திரி மோடி அவருடைய திட்டங்களை மக்களிடம் சேர்ப்பதற்கான அந்த கனெக்டிவிட்டி எப்போதுமே நாங்க இருப்போம் அவங்களோட. ஸோ திட்டமிடல்ன்றது ஒரு வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு 8 மாசம் 9 மாசம் முன்னாடி திட்டமிட்டாதான். இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஏடிஎம்கேயோட கூட்டணி வருதுன்னு கூட வச்சுக்கோங்க, அந்த கூட்டணி என்ன சொல்ல போறாங்கன்றது தேசிய தலைமை தான் முடிவு பண்ணும். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்றேன். அப்படி வந்தாங்கன்னா தொண்டர்களை தயார்படுத்தணும். இப்போ மேல்மட்டமா தலைவர்கள் வந்து 2 நாள் நாளைக்கு எலெக்ஷன், ஒரு மாசம் முன்னாடி எலெக்ஷன்னா இன்னைக்கு கூட்டணி சொல்றப்ப தொண்டர்கள் வந்து ஜெல்லாக மாட்டாங்க. அப்ப அந்த தொண்டர்களையும் கலக்கிறதுக்கான அந்த சூழ்நிலையை நோக்கி நகரும். ஆனா ஒரு விஷயத்தை அமித்ஷா அவர்கள் ரொம்ப தெளிவா சொன்னாரு. 2024 பாராளுமன்ற எலெக்ஷன் அப்பயே திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று எந்தெந்த கட்சிகள் நினைக்கிறதோ அந்த கட்சிகள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி இணையலான்ட்டு அன்னைக்கே ஓபன் பண்ணிட்டாரு. இன்னைக்கு வரையும் அதே ஸ்டாண்ட்ல தான் இருக்காரு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மோடிஜி அவர்களுக்கு வந்து கம்மியான வாக்குகள் நினைச்சதுன்னு நினைச்சிட்டு இருந்த நீங்க அதே வருத்தப்பட்ட அதே மக்கள் தான் நம்மளுடைய ஹரியானா தேர்தலையும் நம்ம மகாராஷ்டிரா தேர்தலையும் டெல்லி தேர்தலையும் பெருவான வாக்கு வித்தியாசத்தில் வந்து ஜெயிக்க வச்சிருக்கீங்க அப்படின்ற அதையும் குறிப்பிட்டு சொல்றாரு. ரெண்டாவது வந்து இங்க திமுகவை சேர்ந்தவர்கள் என்னென்ன மாதிரி கபட நாடகங்கள் நடத்துறாங்க. இமாச்சல் பிரதேஷ்ல எடுத்துக்கிட்டுங்க, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய பிஜேபி அல்லாத இந்தி கூட்டணியில் இருக்கிற ஆளுற மாநிலங்கள் யாருன்னா ஒருத்தர்னாச்சும் மறுசீரமைப்பு பத்தி பேசுறாங்களா? இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய ஊழலை மறப்பதற்காக மறுசீரமைப்புன்ற ஒரு விஷயத்தை பொது வழியில தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வராங்க.
ஆனா தென்னிந்தியாவுல இருக்கிற எல்லாருமே அது உடன்பட்டு போயிட்டு உள்ள வராங்கல்ல. அப்ப நீங்க இது தமிழகம் மட்டும் பேசுறதா எடுத்துக்க முடியாதுல்ல.
அமித்ஷா அவர்கள் சொன்னது வந்து தெளிவா சொன்னார். இமாச்சல் பிரதேஷ்ல இருந்து சொல்றாரு. இங்க வந்து தென்னிந்தியால இருக்க வந்து இவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்றாங்க. இந்தி கூட்டணியும் இந்த காங்கிரஸ் ஆள்ற மாநிலங்களை இது சம்பந்தமான எதனா ஒரு தீர்மானம் நிறைவேற்றியோ இல்லை இது சம்பந்தமான மக்கள் ஒரு எழுச்சி போராட்டமோ எதுவுமே இல்லாம நடக்காத ஒரு விஷயத்த இங்க நடக்கிற ஊழலை பற்றி மக்கள் பேசக்கூடாதுனால இதை எடுத்து சொல்றாங்கன்றதை தன் பதிவுல பதிவிடுறார்.
3 பேர் இருக்கும், எல்லாருக்கும் சமமா நேரம் ஒதுக்கும். முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன். இதுல குறிப்பா நீங்க சொல்லும்போது மனதளவுல பாஜக தொண்டர்களை தயார்படுத்துவதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அப்படி பேசியிருக்கிறாரு நீங்க சொல்லும்போது புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா ஆமா.
திரு முருகையன், இந்த கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்றாரு. 96ல நம்ம எல்லாருக்குமே தெரியும், திமுக வந்து ஆட்சிக்கு வருது அப்படின்னா காங்கிரஸ் உடைய பங்கு இல்லாம அன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்க முடியாதுன்றதுனால, அதாவது ஒரு கட்சி ஆட்சி அமைக்கும் பொழுது அந்த கூட்டணியில் இருப்பது ஒன்று, கூட்டணி ஆட்சி என்பது வேறு. உங்களுக்கு அதுக்கான அர்த்தம் நல்லா உங்களுக்கு விளங்கும். அப்படி இருக்கும்போது மத்திய உள்துறை அமைச்சர் சொல்றதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்க?
மத்திய உள்துறை அமைச்சர் வந்து பிஜேபியினுடைய முக்கிய ஒரு அங்கமாக இருக்கிறவர். அவர் வந்து ஒரு மாநிலத்துல வந்து எங்களுடைய தலைமையில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று நினைப்பதோ திட்டமிடுவதோ அதற்கான வார்த்தை ஜாலங்களை சொல்லுவதோ தவறல்ல. அப்படிதான் வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்த முடியும், அப்படிதான் அந்த இயக்க தலைவர்களை கூட வழிபடுத்த முடியும், ஒருங்கிணைக்க முடியும் என்ற நோக்கத்தில் அவர் சொல்லுவது ஒன்றும் தவறல்ல. ஆனால் அதை சொல்லுவதெல்லாம் நடப்பதில்லை, அதுதான்.
கருத்தை ஏத்துக்கலானே சொல்ல வரீங்க
ஆனால் நடக்குமோ நடக்காதோ திட்டமிடல் என்பது ஒன்று இருக்க வேண்டும், அது அவரிடம் இருக்கிறது.
இல்ல? அதனால இல்ல நடக்குதோ நடக்கலையோ ஆனா சொல்றாருன்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா, அது சொல்றது இல்லைன்னா நீல வந்து இதே ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ இருந்து அதோடு நம்ம கூட்டணி அமைக்கிற சூழ்நிலை பிஜேபிக்கு இருக்குமானால் பிஜேபி தலைமையில் கூட்டணி என்று நிச்சயமாக சொல்ல மாட்டார்கள்.
அதனாலதான் காங்கிரஸ் அதை சொல்றதே இல்லையோ தமிழகத்தை பொறுத்தவரை. இப்போ ஒரு தலைமையில் சொல்லவே இல்லை, அந்த சொல்ல பயன்படுத்தவே இல்லை. நானும் அதை குறிப்பிட்டு சொல்லவே இல்லை.
அது கூட்டணி இல்லைன்னா அவர் சொல்ற வார்த்தை உண்மை. அதிமுக கூட்டணிங்கும் போது அதை வந்து பிஜேபி தலைமையில் கூட்டணி என்று அவர்கள் எப்பொழுது சொல்ல வேண்டும்? தேர்தல் கூட்டணி எல்லாம் முடிந்து அந்த
அந்த வாசகத்தை நல்லா கவனிங்க. 2026ஆம் ஆண்டு தமிழகத்துல பாஜக கூட்டணி ஆட்சி அமையும்னு தான் சொல்லியிருக்காரு.
கூட்டணி, ஆமா ஆமா அதுதான்.
பாஜக தலைமையில் அப்படின்னு அவர் குறிப்பிடல.
அதுல வந்து பாஜக தலைமையில பாஜக, சரி பாஜக கூட்டணின்னா அப்புறம் நாங்க வந்து இப்படிதான் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்திருக்குன்னு சொல்லலாம்.
அங்கதானே பிரச்சனையே வரும்.
இப்ப திமுக தலைமையில் கூட்டணின்னு சொல்லாம கூட நாங்க இங்க திமுக கூட்டணி தலைமையில் இங்க வந்து ஆட்சி அமைத்தாலும் கூட இந்தியா கூட்டணியுடைய எல்லா கட்சிகளும் அதுல இருக்கு.
நாங்கள் இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி இங்க நடக்கிறது என்று சொல்வதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது.
மாநில கட்சி பேச
அதை வந்து திமுகவும் எதிர்க்காது, நாங்களும் உடன்பட தான் செய்வோம்.
அது பிரச்சனை இல்லை. ஏன்னா இங்க மாநில கட்சி வலிமையாக இருக்கிறது அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
ஆமா, அதனுடைய விளைவுதான் இதுல வந்து பாஜக தலைமையில் பாஜக கூட்டணி ஆட்சிங்கிறது வேறு, பாஜக தலைமையில் ஆட்சி என்பது வேறு.
அது ஒப்பிட்டு பார்க்கும்போது அப்படி சொல்லவே இல்லை. அதுதான் நான் விளக்கத்துக்காக பாக்குற மக்களுக்கு போய் சேரணும்.
அதை அவர்கள் வந்து அப்படி சொல்ல மாட்டார்கள். அவர்கள் எளிதாக சொல்ல முடியாது. சொன்னாலும் அது நடக்காது என்று அவர்களுக்கு தெரியும். நடக்காத ஒன்றை சொல்லி அது இது பண்றதை விட இதை புரியாமல் தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, ஏன் நம்ம தலைமையிலேயே ஆட்சி அமைக்க போறாங்க யான்னு ஒரு சிந்திக்கிற தொண்டனும் இருக்கிறான் பிஜேபியில, இல்லைங்களா? அது ஒரு வகையில உற்சாகப்படுத்துவதுதான். நீங்க வந்து இப்ப திமுக தலைமையில் ஒன்று கூட்டணி அமைய வேண்டும், கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும். அப்படி இல்லைன்னா அண்ணா திமுக கூட்டணி, அது வந்து என்டிஏ கூட்டணின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. நாங்க இந்தியா கூட்டணிம்போம், அவங்க என்டிஏ கூட்டணிம்பாங்க.
தேசிய ஜனநாயக
ஆனால் நீங்க வந்து அது மாதிரி திட்டமிடுவது தப்பே இல்லை. ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் திட்டமிடுகிறார், அதுக்கு வந்து எப்படி எல்லாம் உற்சாகப்படுத்தணுமோ சொல்றார். அது மாதிரி இப்ப நாங்களும் எங்க தலைமையில் கூட்டணி வந்து இங்க இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்று நாங்க சொல்லாம இருக்கிறோம்? நாங்க அதை பேசிக்கிட்டு தானே இருக்கிறோம்.
உங்க தலைமையிலேன்னு ஒரு தடவை கூட நீங்க சொன்னதே கிடையாது.
எங்க இல்ல, அது வந்து எங்க தலைமை தான் முடிவெடுக்கணும். எங்களுடைய அகில இந்திய தலைமை, எங்களுடைய பலம் என்ன, அது சரி, அது எங்களுக்கு வருத்தம் தான், அது வருத்தம் தான்.
இல்ல அந்த தலைமை சொல்லவே இல்லையேன்னு தான் கேள்வி.
அந்த நிலை எங்களுக்கு இன்னும் வரவில்லையேங்கிற வருத்தம் எனக்கெல்லாம் இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது.
பாஜக அந்த முன்னெடுப்பை செய்யறாங்கன்னும் போது அது வரவேற்கத்தக்கதுன்னு
ஆமா, எஸ் எஸ், அது நான் வந்து ஒத்துக்கிறேன். அவங்களுக்கு அதை சொல்லுகின்ற அந்த இதாவது வந்திருக்கு, அந்த வாய்ப்பு வந்திருக்கு அவங்களுக்கு. ஏன்னா அதிமுக கொஞ்சம் பலகீனம் அடைஞ்சதுனால அதான் அதிமுக பின்னுக்கு தள்ளி தான் முன்னுக்கு வந்துட முடியும், அப்படி பேசி முன்னுக்கு வந்துட முடியும், முன்னால வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு என்று நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் அப்படி சொல்லுகிறார். எங்களுக்கு இன்னும் அந்த மாதிரி திமுகவை பின்னுக்கு தள்ளி காங்கிரஸ் தலைமையில் கூட்டணி, காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி என்று சொல்லுகின்ற அளவுக்கு நாங்கள் இன்னும் வளரவில்லை என்று எங்களுக்குள்ளேயே அவநம்பிக்கை இருக்கிறது.
ஒரு வருத்தம் இருக்கு. ஒரு சின்ன தெளிவு மட்டும்
அதனுடைய விளைவு நாங்கள் அதை சொல்லாம இருக்கிறோம். எங்க தலைமையும் அதாவது எங்களுக்கு என்ன பலமோ அதை உணர்ந்து நாங்கள் அந்த வார்த்தை சொல்லாமல் இருக்கிறோம். அதை வந்து அமித்ஷா வந்து நீங்க எங்களுக்கு திமுகவுடைய பலம் எங்களுக்கு தெரியும், அதனால் வந்து நாங்க சொல்லல. ஆனா அண்ணா திமுகவுக்கு பலம் இழந்திருக்கிறார்கள், அவர்களை பின்னுக்கு தள்ளி நாம் மேலே முன்னுக்கு வந்துட வேண்டும் அந்த சூழ்ச்சி காரணமாக அந்த வார்த்தை பிரயோகங்களை அமித்ஷா அவர்கள் பயன்படுத்துகிறார்.
இதெல்லாம்
அமித்ஷா வந்து மிகவும் தந்திரசாலி. அவர் எப்பவுமே எல்லா மாநிலத்திலையும் ரொம்ப தந்திரங்களை கையாண்டுதான். மகாராஷ்டிரா எடுத்துங்க, யாரை வச்சிருந்தாங்க மேல, இப்ப யாரு கீழே போனாங்க, யாரு மேல வந்தாங்க. அதனால வந்து அவருடைய தந்திரமான அரசியலை தமிழகத்திலும் வழிநடத்த பார்க்கிறார்.
தொடர்ந்து பேசலாம்.
ஆனால் வந்து அது எந்த அளவுக்கு வெற்றி பெறும், எந்த அளவுக்கு அது வந்து அதை வந்து முனைப்பு காட்டுவார்கள் என்று நமக்கு போக போகத்தான் தெரியும்.
உங்க தலைமை சொல்லலைனாலும் பாஜக இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறாங்க, அந்த விதத்துல அது பாராட்டுக்குரியது அப்படின்றதை நீங்க வெளிப்படையா சொல்லியிருக்கீங்க. மூத்த பத்திரிகையாளர் திரு KKR Adithan, ஒரு பத்திரிகையாளரா இந்த தேர்தல் வியூகம் என்னவாக இருக்கும் பாஜகவை பொறுத்த வரைக்கும் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி முதல் முறையாக அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த போது அமித்ஷா போட்டது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி 2026 தமிழ்நாட்டில் அமைந்தார். அது பொதுப்படையானது அந்த டைம். ஏன்னா இன்னும் என்டிஏல வந்து ஏடிஎம்கே சேரலை, அபிஷியலாக சேரலை, அதனால அப்படி போட்டார். பாஜக கூட்டணி ஆட்சின்னு வரும்போது அவர் யாரை முன்னிலைப்படுத்த, ஏன்னா அவங்க கட்சியே முன்னிலைப்படுத்தலாம். ஆனா அப்படி அது அப்படி அப்படி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க சேராட்டா பாஜக கூட்டணி ஆட்சி, அப்போ நாங்க என்ன அதுக்கு ஏத்தாப்புல நாங்க என்னென்ன வியூகம் பண்ணுவோம், உங்ககிட்டே ஒரு ஷிண்டே உருவாக்குவோம், இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட். அதனுடைய விளைவு தான் இப்படி சொல்லிக்கலாம்னு நினைக்கலாம்.
அதான்.
இப்போ
மறைமுகமா புரிஞ்சுக்கணும், உள்ள அர்த்தம் அதான்.
ஆமா.
ஆமா, இப்போ வந்து அவர் இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அவர் முக்கியமான விஷயம் வந்து அவங்களுக்கு இது அடுத்த வாரம் அந்த பெங்களூர்ல வந்து அவங்க தேசிய போட்டு தேசிய தலைவர் தேர்வு பண்ண வேண்டியிருக்கு. அது தமிழ்நாடு மேற்கு வங்காளம் விட முக்கியமான மாநிலம் தலைவர் தேர்வு நடைபெறவில்லை. தமிழ்நாட்டுல அண்ணாமலை தலைவராக இருந்து இப்போ அவர் போட்டியில் இல்லை. இந்த முறை அடுத்த ஆள் வருவானாலும் கடையில இப்போ ஒரு தகுதியை கொண்டு வந்துட்டாங்க. 10 வருஷம் அடிப்படை உறுப்பினராக இருந்தா தான் தலைவர் பதவி போட்டி போடும்போது அவரு அதிமுக ப்ரொப்போஸ் பண்ண நயினா நாகேந்திரனால வர முடியாது. நம்ம அவங்க அவங்க கூட்டணிக்கு பேசும்போது சவுத்துல நம்ம வீக்கா இருக்கனால இவரை கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு சொன்னாரு. முடியல, அது முடியாது. இன்னும் வேற யார் புதுசா பழைய காலத்து பழையபடியும் பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், தமிழ் பழைய பழம்பெரும் தலைவர்கள் தான் போகணும் ஒழிய அண்ணாமலை ஏற்படுத்தி விட்ட இளைஞர்களான எழுச்சி வந்து அது வந்து ஒரு கேள்விக்குரிய எழுப்பி இருக்கு இந்த தகுதியெல்லாம். ஏன்னா அப்போ அண்ணாமலை எந்த இடத்துல உள்ள திணிச்சாங்கன்னு தெரியல. அது ஒரு இது, அதை பேசி முடிக்கிறது தான் நீங்க வந்திருக்காரு. நாளைக்கு அவர் குருமூர்த்தி பார்க்க இவங்க எல்லாருமே பாக்குறாங்க. அதிமுக தலைவர் கூட அவங்கள பாக்குறதுக்கு, அமித்ஷாவை பாக்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து ரெண்டு விஷயம். ஒண்ணு, அவருடைய கட்சி பிரச்சனையை முடிச்சு தலைவர் தேர்தலுக்கு நாளைக்கு வேட்புமனு பார்த்து விருப்ப மனு 6 மணிக்கு முடிஞ்சிருது. முடிஞ்ச பிறகு அநேகமா ஒரு மணி தான் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த இதுல ஈவினிங் தெரிஞ்சு அதை முடிவு பண்ணுவார். ரெண்டாவது கூட்டணியில வரும்போதே அவருக்கு என்ன, இங்க தமிழ்நாட்டுல அவர் கூட்டணி வரும்போது தமிழ்நாட்டுல அந்த கூட்டணியில ஏற்கனவே இருக்க கட்சியிலே பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுட்டாங்க. உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பாருங்க, இன்னைக்கு அப்பா அம்மான்னு மோதல் குடும்ப சண்டையினால கட்சி பிரிச்சு வந்துட்டு அந்த கூட்டணியில ஒரு
ஆமா, தலைவர் பதவியை தானே சுமக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு, ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதான் குழப்பத்தை உண்டாக்குறதுக்காகவே உடைச்சு விட்ட மாதிரி இருக்குது அது. ஏன்னா இந்த இது அவர் வந்து என்டிஏல இருக்காருல்ல அவரு ராமதாஸ்.
ஆமா, இப்ப வரைக்கும் இருக்காங்க.
அப்போ என்டிஏல எப்பவுமே குழப்பம், அதான் அமித்ஷா வர்ற நேரத்துல அந்த குழப்பத்தை உருவாக்குறாங்க. அது யார் உருவாக்குறா, யார் பின்னணி, இதெல்லாம் நம்ம வந்து விவாதிக்கணும்.
ம்.
அது பெரிய இதான் அதான் இருக்கு.
அது கட்சிக்குள்ள இருக்கிற முரண் அப்படின்னு எடுத்துக்க முடியாதா?
அதனால அது
இதுக்கும் அமித்ஷா வருகைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு தான் பாக்கணுமா?
இல்ல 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 கட்சிக்குள் இன்றைக்கு ஏன் ஆரம்பிக்காரு? கட்சிக்குள்ள இல்ல குடும்பத்தில் ராமதாஸ் குடும்பத்தில் இருக்கிற முரண் தான் அந்த கட்சிகளை பிரச்சனை வெடிக்குது ஒழிய அது ஏன் இன்னைக்கு வெடிக்குதுன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்ததுதான். ஆனா இன்னைக்கு அமித்ஷா வரும்போது இதே பிரச்சனை பண்ணாங்க. நாங்க அவர் வந்து என்டிஏ கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு வராரு தமிழ்நாட்டுல. இந்த டைம்ல பார்த்து இதை ஒரு பண்ணும்போது அவர் வீக்கா காட்டாதா? அது யார் பண்றான்னு தெரியல. அது நமக்கு தெரியும். நம்ம ஏன்னா எதிர்கட்சி இருக்கும்போது ஆளுங்கட்சி இருந்து போனாங்க, எல்லாமே பண்ணத்தான் செய்வாங்க. அந்த ஒரு இதுல பார்க்கணும். ஆனா அமித்ஷா அது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, அது வேற விதமா பண்ணுவாரு. ஆனா மெயினா வந்து பாஜக கட்சியினுடைய தேர்தல் நடத்துறது தான் வந்திருக்காரு. அதை ஒட்டி அதிமுக, ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி சொல்லிட்டாரு அடுத்த மார்ச் வரைக்கும் இருக்கு தேர்தல் டைம் தான் கூட்டணி சொல்லிட்டாரு. அதுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். போனதுல அச்சாரம் போட்டாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அது ஒரு நாளைக்கு பார்க்கும்போது இருக்கலாம். அந்த
ஆனா மாநில தலைவர் சொல்லும்போது அமித்ஷாவோட வருகைக்கும் இங்க மாநில தலைவரை தேர்வு செய்வதற்கும் எதுவும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அது வேற அப்படின்றதான் சொல்லியிருந்தாரு. ஏன் வராருன்றதை நாளைக்கு நாங்க தெளிவா சொல்லுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அதையும் இதையும் முடிச்சு போட்டு பார்க்கணுமா என்ன?
இல்ல இல்ல, இப்போ அவர் கூட்டணி இதெல்லாம் சொல்றாரு, அமித்ஷா தான் கூட்டணி பத்தி பேசுறாரு. அவங்களுக்கு ஒரு கட்சிக்கு தேசிய தலைவர் நட்டான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன, அவரு அதை பத்தி இந்த ஃபீல்ட்லயே வரலையே. அவரு பதவிக்காலம் முடிய போகுது, ஆனா ஃபீல்ட்லயே வரலையே. இவர் தானே எல்லாம் பாக்குறாரு. அப்புறம் அவர் தான் பண்ணலன்னா என்ன அர்த்தம் அது? ஏன்னா அண்ணாமலை இப்ப இன்னும் வந்து அண்ணாமலை சொல்ற நம்ம ஏற்க முடியுமா தெரியல. அவரே போட்டியில இல்ல, அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு அவரு அடுத்து இதுக்கு மேல டெல்லியில போஸ்ட் வாங்க ஏதாவது
இன்னைக்கு வரைக்கும் மாநில தலைவர் அவர் தானே, அவர் பேசுறது கவனிக்க வேண்டியதா தானே
இன்னைக்கு இருக்காரு, அவ்வளவுதான். அது சொல்றாரு. அதனால மாநில தலைவர்களுடைய அண்ணாமலை இருக்க வரைக்கும் அவருடைய சொல்லுக்கு தான் டெல்லியில முக்கியத்துவம் கொடுத்து வராங்க, வந்துட்டு இருந்தாங்க. இனிமே வந்து எப்படி வராங்கன்னு தெரியல. அதனால அமித்ஷா வருகை வந்து ரெண்டு விதம் தான். ஒண்ணு கட்சியினுடைய தேர்தல், ரெண்டாவது கூட்டணி. குருமூர்த்தியை பார்க்குற வேற காரணங்களும் இருக்கலாம். ஏன்னா அவரு பெரிய ஆடிட்டர், அந்த பிரச்சனை.
அரசியல் ரீதியா. ஆமா ஆமா இருக்கலாம், ஆலோசனை சம்பந்தமா இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். திரு வெங்கடேசன், இன்னைக்கு வந்து பாஜக வந்து நிபந்தனைகள்லாம் விதிச்சிருக்காங்க. நாளைக்கு தேர்வு செய்ய போற இந்த சூழல்ல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு திடீர்னு 10 ஆண்டுகள் வந்து உறுப்பினராக இருந்திருக்க வேண்டும், 3 பருவம் கடந்திருக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படின்னா இந்த போட்டியில ஏற்கனவே இருக்கிறதா நம்ம சொல்லியிருந்த நயினார் நாகேந்திரனுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரியுது. இந்த போட்டியில நான் இல்லவே இல்லைன்னு அண்ணாமலை ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அப்ப இப்போ திரு பத்திரிகையாளர் சொன்ன மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன் இவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கா? அதை தான் சொல்ல வருதா கட்சி? இன்னைக்கே நம்ம அப்படி புரிஞ்சுக்கணுமா?
இல்ல, இதுக்கு வாய்ப்பு யார் யாருக்கு இருக்குன்றதுக்கான ஆர்டர் நம்ம சொல்ல முடியாது.
இல்ல, அவங்க கொடுக்குற நிபந்தனையின் அடிப்படையில பார்க்கும்போது இந்த
இல்ல, நிபந்தனை இது வந்து நிபந்தனை வந்து இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வந்து பெருமளவில் மக்கள் மனதில் சென்றடைஞ்சதுனால உங்களுக்கு இது இப்ப தெரியுது. ஆனா எல்லா டைமும் மாநில தேர்தல் இப்படிதான் நடக்கும்.
ஒவ்வொரு தடவையும் அப்படிதான் நடக்கும்.
எல்லா டைமும் இப்படிதான் நடக்கும். மண்டல் இது மட்டும் கிடையாது.
அப்படின்னா எப்படி அண்ணாமலை 10 ஆண்டுகள் உறுப்பினரா இல்லையே அண்ணாமலை? ஆனா
அதாவது நல்லா கேட்டுங்க, ஒரு திடீர்னு வந்து முருகன் சாருக்கு வந்து கேபினெட் இணை மந்திரி கொடுக்குறப்ப உடனடியாக அவருடைய ஈக்குவலைஸா ஏஜ்ல இருக்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பென்ஷன் கொடுத்து அண்ணாமலைஜி உள்ள கொண்டு வராங்க.
இல்ல, அப்ப அந்த நிபந்தனை இல்லையேன்னு சொல்ல வரேன்.
நிபந்தனை இருக்குங்க, கொண்டு வராங்க. அப்படி கட்சி அப்படி கொண்டு வருது. பார்ட்டி வந்து ஒரே அவர் டேர்ம் அவர் கம்ப்ளீட் பண்ணல.
அப்ப நிபந்தனை ஒண்ணு இருந்தாலும் கட்சி என்ன நினைக்குதோ நடக்கும்.
எல் முருகன்ஜி வந்து அவர் டேர்ம் கம்ப்ளீட் பண்ணப்ப அவருடைய வயது ஒத்துள்ள ஒரு இளைஞரை உள்ள கொண்டு வரணும்னா அந்த டைம் இவர் பொருத்தமா இருக்கும்னு கொண்டு வராங்க.
ஆமா ஆமா, முடிக்கல.
ஆனா தேர்தல்ன்றது இப்படிதான் நடக்கும். இப்ப மண்டல் தேர்வு இப்படிதான் நடக்கும். மண்டலே நீங்க தேர்ந்தா மண்டல் தேர்வு இப்படிதான் நடக்கும். மண்டல் கிளை தேர்வு முடிஞ்சு மண்டல் தேர்தல் நடக்கும். மண்டல் முடிஞ்சு மாவட்டம் நடக்கும். மாவட்டம் முடிஞ்சு மாவட்ட தலைவர்கள்லாம் சேர்ந்தா மாநில தலைவர் தேர்ந்தெடுக்கிற மாதிரி தான் அடிப்படை கட்டமைப்பு. இந்த மாநில தலைவர்கள்லாம் சேர்ந்துதான் தேசிய தலைமையை தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு தான் இங்க இருக்கு. இது வந்து சமூக ஊடகங்கள் இன்றைக்கு இருக்கிறதுனால எல்லாருக்கும் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு தான் கொஞ்சம் தவிர தவிர எல்லா டைமும் அப்படிதான் தெரியும்.
பரவாயில்ல, சீக்கிரம் தெரிஞ்சிரு.
மாவட்ட தலைவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கும் இதே ஃபார்முலா தான். இதுக்கும் ஓட்டு பெட்டி வைப்பாங்க, சிட்டு கொடுப்பாங்க, அதுல எழுதி அதுல இதுல போட்டு அவங்க எண்ணி இது பேர் மண்டல தலைவர் இவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க, இவங்க மாநில.
சின்ன தெளிவு நீங்களே சொல்லுங்க, எனக்கு ஒரு சின்ன தெளிவு தான். அதாவது பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு புரியணும். எல்லா ஒரு தடவையும் இப்படிதான் நடக்கும், இதான் முறை, இந்த நிபந்தனைகள் எந்த மாற்றமும் இல்லைன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அண்ணாமலை ஏன் உள்ள கொண்டு வந்தார் அப்படின்னாக்கா அது அன்னைய சூழலுக்கு தேவைப்பட்டதுனால செஞ்சாங்கன்றது நீங்க சொல்லிட்டீங்க. நான் முடிச்சிடறேன். இப்படி இருக்கும்போது அப்ப கட்சியோட நிபந்தனை என்னவாக இருந்தாலும் கட்சியோட தலைமை என்ன முடிவெடுக்குதோ, யாரை அவர்கள் கை காட்டுகிறார்களோ அவர்தான் தலைவராக இருப்பார்னு தொண்டை புரிஞ்சுக்கணுமா?
அதாவது எப்படின்னா, இந்த கட்சியில வந்து பருவ தேர்வுன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ஒருத்தர் மாநில தலைவராக தேர்ந்தெடுத்தா அவர் வந்து 3 வருடங்கள் இருக்கலாம். அதற்கப்புறமும் அவருடைய செயல்பாடு வந்து தேசிய தலைமை வேணும்னு நினைச்சாங்கன்னா திருப்பி 3 வருடங்கள் கொடுக்கலாம். 6 வருடங்களுக்கு மேல யாருமே இருக்க முடியாது. சரிங்களா? இது மாற்று இல்லை. இது வந்து இப்ப மாநில தலைவரா வரவங்களுக்கு இந்த மாதிரி லிஸ்ட் எல்லாம் வேணும் அப்படின்றது ஏன் சொல்றாங்கன்னா, இது மாநில தலைவருக்கு மட்டும் இல்ல, தேசிய மத்திய பொதுக்குழுக்கு போறவங்களுக்கும் இதே ஒரு நிபந்தனைகள் இருக்கு, சில கண்டிஷன்ஸ் இருக்கு. பொதுக்குழு உறுப்பினர் கையெழுத்து வாங்கணும். அது மாதிரி மாநில பொதுக்குழு வரவங்களுக்கும் சில நிபந்தனைகள் இருக்குது. எல்லாருக்குமே இருக்கிறது தான், புதுசாலாம் இது கிடையாது. இப்ப நான் வந்து ஒரு எலெக்ஷன்ல போட்டிடுறேன், அப்படி ஒரு மாமன்ற உறுப்பினருக்கோ எம்எல்ஏக்கு நான் போட்டிடுறேன்னா வேட்புமனு நான் மனு வாங்கி நான் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி அது விருப்ப மனு தாக்கல் பண்ணி அது பண்ணணும். இங்க இருக்கவங்களுக்கு நிறைய பேர் தெரியாது. ஏன்னா எங்க இதுல 2000 3000 அப்படிதான் அதிகபட்சம் 3000க்கு மேல எங்க இதுல இருக்காது. ஆனா கழக கட்சிகளை வந்து 25,000 கட்டுவாங்க, ஒரே தலைவருக்கு 10 பேர் 20 பேர் சேர்த்து கட்டுவாங்க.
நபருக்கு பல
அது பேசும் பொருளாகும். இங்க அப்படி கிடையாது. யார் யார் விருப்பம் இருக்கோ வாங்கிட்டு அது கோர் கமிட்டி ஒரு கமிட்டி மாரி அமைச்சு அந்த கமிட்டியில இன்டர்வியூ பண்ணுவாங்க. இன்டர்வியூ பண்ணிட்டு இவங்களுக்கு அங்க செல்வாக்கு இருக்கான்னு பார்த்த பிறகுதான் கோர் கமிட்டியில போய் இவர் மேல எந்த இதுவுமே இல்லை, இவருக்கு சீட் கொடுக்கலாம்னு சொன்ன பிறகுதான் அறிவிப்பாங்க. இது வந்து எதுவுமே பொது வெளியில தெரியாதனால யாருக்கும் தெரியல. இது வந்து அண்ணாமலைஜி வந்தது மட்டும் ஏன் வந்ததுக்கு பதில் கிடையாது, தேசிய தலைமை எடுக்கிற முடிவு. நம்ம ஆனா வந்து யார் பெரிய பெர்ஃபார்மரா இருந்தாலும் அவங்க அதிகபட்சம் 6 வருடங்கள் தான் இருக்க முடியும். முதல் 3 வருடம், அதுக்கப்புறம் அடுத்த பருவம் 3 வருடம், அதுல எந்த டேர்ன் கிடையாது. அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இப்ப நட்டாஜி அவர்களே இப்ப மறுபடியும் எக்ஸ்டென்ஷன் பண்ணோம்னா மறுபடியும் அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்க முடியாது. அவருக்கு தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு, அதற்கான பணிகள் நடைபெறுகிறது. அந்த மாதிரி முக்கியமானதுல நடக்கலாம் தவிர அந்தந்த மாநிலத்துல ஒரு சூழ்நிலை மாறுறப்ப இப்போதைக்கு இவங்க ஃபிட்டா இருப்பாங்கன்னு தேசிய தலைமை நினைச்சிருக்கலாம். நம்ம இதே ஈக்குவலைஸான ஒரு ஆள் வேணும்னு நினைச்சிருக்கலாம். இப்போதைக்கு இந்த விஷயம் தேவையில்லை, இதுக்கு பதில் வேற ஆளை கூட்டு வந்தா இன்னும் கொஞ்சம் பிரமாதமா இருக்குன்னு நினைக்கலாம். ஆனா அடிப்படையா ஒரு தேர்தல்னு ஒண்ணு வச்சா, மாநில தலைவருக்கு தேர்தல்னு வச்சா இந்த சரத்துக்கள்லாம் பொருந்துன்றதுதான் சக்கரவர்த்தி அவர்கள் வெளி பொது வெளியில சொல்றாரு. அதுதான் அப்படிதான் நடக்கும், அதுல மாற்றே கிடையாது. வேட்புமனு தாக்கல் பண்ணோம், அவங்க எல்லாம் பேசுவாங்க, அதற்கான எல்லா விஷயங்களும் நடக்கும். எல்லார்ட்டையும் மூத்த தலைவர்கிட்டும் சில கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் தேசிய தலைமை இன்னார் தலைவர் சொல்லி அறிவிப்பாங்க. அந்த டைம் எலெக்ஷன் முடிஞ்ச சூடா இருக்கலாம், அதே ஏஜ் ஆன ஒரு ஆள் வேணும்னு நினைக்கலாம், இல்ல மாநில தலைவர் இன்னும் அதிகமா செயல்படுவார், இவர் இளைஞரா இருக்கு, என்ன வேணா சூழ்நிலை இருக்கலாம். ஆனா வந்து இது கட்டாயன்றது மாற்று கிடையாது. 6 வருடம்ன்றது கட்டாயம். ஆனால் இது சில எக்ஸெப்ஷன் வர்றதுக்கு நமக்கு அது பதில் கிடையாது. அது வந்து தேசிய தலைமை எடுக்கிற முடிவு தான் அது.
அதான் அப்ப நிபந்தனை ஒண்ணு இருந்தாலும் தேசிய தலைமைக்கு நிறைவா அது இருக்கு.
ஆமா, ஒரு பவர் இருக்கு, பவர் இல்லாம இருக்காது.
தொடர்ந்து பேசலாம். திரு முருகையன், நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போதே நம்ம பார்த்திருந்தோம் 2024 பாஜக பல மாநிலங்கள்ல கூட்டணி கட்சிகளுக்கும் என்னென்ன சீட் ஷேரிங் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டாங்க, எல்லாமே பிரிச்சுட்டாங்க. ஆனா அப்பவும் காங்கிரஸ் வந்து பல இடங்கள்ல கூட்டணி பேச்சுவார்த்தையை நிறைவடையாம இருந்தது. கூட்டணிக்குள்ளதான் இருப்பாங்க, ஆனா தொகுதிகள் முடிவாகாமலாம் இருந்தது. அப்ப பொறுமையா போறாங்க, இன்னும் வேகமா போக வேண்டியது அப்பவே பேச்சு வந்தது. இப்போ 2026 தேர்தல் இப்பவே வந்து பாஜக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது வேகமா. அதிமுகவும் செவி சாய்க்கிறாங்கன்றது இந்த சந்திப்பு மூலமா தெரியுது. ஆனா காங்கிரஸ்ல எந்த சலசலப்பும் இல்லாம அமைதியா அப்படியே போயிட்டே இருக்கு.
இல்ல, எங்களுடைய கூட்டணி என்பது ஏற்கனவே பலமாக வெற்றிகரமாக நடத்தப்படுகின்ற கூட்டணி.
தேர்தல் வரும்பொழுது அதை பாத்துக்கலான்ற முடிவோட அது இப்ப நம்ம எதுவும் பேச தேவையில்ல, இருக்கிறது அப்படியே
இதுல எதுவும் சிக்கல் எதுவுமே இல்ல, எந்த இதுவும் இல்ல. இப்ப வந்து நேற்று தான் வந்து நம்ம ராகுல் காந்தி அவர்கள் தலைவர் சொல்லியிருக்காரு, ஒரு 60 சீட்டுகள் கொடுக்கலன்னா தனியா நிற்போம் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அது உண்மையா பொய்யான்னு தெரியல.
வந்திருக்கு. பரவாயில்ல, நல்ல செய்தி. இப்ப DD Tamil நேயர்களுக்கு நீங்க சொன்னது 60 சீட்டு இல்லைன்னா தனியா நிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குன்னு ஒரு செய்தி.
ஆமா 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 அப்படின்னு சும்மா சொன்னதாக ஒரு செய்தி வந்தது.
சரி, இல்ல காங்கிரஸ் கட்சியில பல ஆண்டுகளமா இருக்கீங்க,
அது வந்து அதிகாரப்பூர்வமா எனக்கு தெரியல. அது மாதிரி இருந்துங்க. எங்களுடைய எண்ணங்களை வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துவது என்பது இயற்கை. இப்ப நாங்க 60 சீட்டு கொடுன்னு கேட்டா நான் சந்தோஷப்படுறேன்.
அது தப்பே இல்லை. நான் கேட்டுக்கிறேன், நீங்க 80 கேட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
60 இடங்கள். ஆமா,
நான் என்ன கேக்குறேன்னா, மக்கள் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பல ஆண்டு காலமா காங்கிரஸ் கட்சியில உறுப்பினரா இருக்கிற திரு முருகையன் சொல்லியிருக்கிறாரு, அப்ப இந்த முறை இந்த மாதிரி முடிவெடுக்கும் வாய்ப்பு இருக்கு, திமுக கூட்டணியில அவங்க நீடிப்பாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகமும் இருக்கு அப்படின்னு கூட இருக்குல்ல.
கேட்கணும்.
நீங்க சொல்லும் போது புரிஞ்சுக்க முடியுதுல்ல.
இல்ல, அது இல்ல, அந்த இல்ல அந்த அளவுக்கு இல்ல. எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் ரொம்பவும் நெருக்கமாக அண்ணன் தம்பிகளாக அவர்கள் பழகி கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப 60 சீட்டு கொடுக்கலன்னா அப்புறம் தனியா நிக்கலாம்னா
இல்ல, அதை வந்து ஏத்துக்கலாம். மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கொண்டு கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ஓ அப்படி
ஆமா, கொடுத்தா என்ன தப்பு? நான் என்ன சொல்றேன், 2006ல நாங்க 35 இடங்கள்ல ஜெயிச்சோம்.
திமுக இணங்கி போவதற்கான வாய்ப்பு இருக்கு.
96 இடங்கள்ல கலைஞர் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். திமுக ஜெயிச்சது 96 வெற்றி பெற்றது இல்லையா?
அது 96 96.
அப்போ வந்து நாங்க 35 இடங்கள் வைத்திருந்தாலும் அவர்கள் வந்து ஆட்சிக்குரிய 117 இடம் இல்லாவிட்டாலும் கூட நாங்கள் அதை விட்டு கொடுத்து கூட்டணி ஆட்சி தான், இல்லை என்றால் நாங்கள் வெளியே போவோம்னு சொல்லலையே. அன்னைக்கு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய 18 இடங்களிலும் எந்த நிபந்தனையும் இல்லாமல் திமுகவுக்கு ஆதரவு என்று முதலில் அறிவித்தார்கள்.
நீங்க குறிப்பிட்டு சொன்னது சரிதான்.
நாங்களும் அதை விட்டோம்.
2006 தான், 2006 தான் வந்து 96.
ஆமா, 2006.
அதான் மைனாரிட்டி அரசாங்கம்னு சொல்லி சொல்லி அம்மா பேசி
ஆமா ஆமா, 96 என்பது ஜெயலலிதா தோற்று போன நேரம். அது 4 இடங்கள் ஜெயலலிதா.
திரும்ப திரும்ப மைனாரிட்டின்னு பேசுறது.
ஆமா ஆமா, 2006 இது.
ஆமா ஆமா ஆமா.
அப்பொழுது நாங்கள் மத்தியில 9 பேருக்கு நாங்கள் மந்திரி பதவி கொடுத்திருந்தோம். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மத்தியில வந்து 2004லயே நம்ம மன்மோகன் சிங் ஆட்சியில மிகப்பெரிய பங்களிப்பை நாங்கள் கொடுத்தோம்.
அங்க கொடுத்தீங்க, ஆனா இங்க உங்களுக்கு ஒரு நாள் கூட கிடைச்சதே இல்லைல்ல.
ஆமா, கொடுக்கல. அன்றைக்கு இருந்த தலைமை அதுக்காக முதல் பேட்டி நான் தான் கொடுத்தேன். ஏன்னா நாங்கள் 50 ஆண்டு காலமாக தமிழகத்தில் எந்த ஒரு ஆட்சி பொறுப்பிலோ தனியாகவோ கூட்டணியாகவோ ஆட்சி பொறுப்பில் இல்லை.
அப்படி இருக்கிறதுனால இப்பொழுது நாம் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் மாதிரி வருது. அதுல நாங்க வந்து ஆட்சி அமைப்பதற்கான பலம் எங்களிடம் 35 இடங்கள் இருக்கிறது. எனவே எங்களுக்கு ஓரிரு இடங்களாவது மந்திரி சபையில் இடம் கொடுத்தால் கலைஞர் அவர்களை நாம் பாராட்டுவோம், நன்றியோடு இருப்போம். அப்படி சொல்லிவிட்டு அப்படி இருந்தாலும் கூட எங்கள் கட்சி தலைவர் அன்னை சோனியா காந்தி அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதற்கு எங்கள் காங்கிரஸ் தொண்டன் வந்து கட்டுப்படுவான். அப்படி நான் தான் முதல் பேட்டியை கொடுத்தேன், அப்படி கொடுத்தேன். ஆனா வந்து எங்கள் கட்சி தலைமை அந்த முடிவு எடுக்கவில்லை. நல்ல ஒரு வாய்ப்பு, 50 ஆண்டுகளில் நாம் இடையில் ஆட்சி பொறுப்பில் அமர்வதற்கு, ஆட்சி பொறுப்பில் பங்கெடுப்பதற்கு சரியான வாய்ப்பு அது. அந்த வாய்ப்பை நாங்கள் உண்மையிலேயே நாம் இழந்து விட்டோம் என்றுதான் கருதுகின்றோம். இந்த தேர்தலில் கூட இந்த பிஜேபியும் அதிமுகவோ திமுகவுக்கு எதிரான எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து கடுமையான ஒரு போட்டியை கொடுக்கும் பட்சத்தில் இங்க வந்து அது போல 2006 போல ஒரு அது மாதிரி ஒரு சூழல் விட்டால் வந்தால் அப்படி வருவதற்கான வாய்ப்பு இல்லை.
மீண்டும் ஒரு சூழல் வர்றதுக்கான வாய்ப்பு.
இங்க கடுமையாக இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு எல்லாம் வந்து ஒன்றும் கெட்ட பேரெல்லாம் ஒன்றும் வந்துடல, நல்ல பேர் தான் வந்திருக்கு, எல்லாம் நல்ல பேர் தான் இருக்கு.
அப்படியா சொல்றீங்க? அப்படியா?
அவர்கள் கொடுத்திருக்கிற திட்டங்கள் எல்லாம் ஓட்டு மக்கள் ஓட்டு ஒரு குவிக்கிற அளவுக்கு தான் திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்று நம்புகிறேன். அது அது
எதிர்கட்சியை சேர்ந்தவங்க ஒவ்வொரு நாளும் ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கொலை கொள்ளை நடக்குது.
இருக்கட்டும், அதெல்லாம் எதிர்கட்சி இல்ல, அது எதிர்கட்சியினுடைய கடமை, எதிர்கட்சி செய்ய வேண்டிய கடமையை அவர் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் சொன்னேன். ஒரு கால் அவர்களுடைய அந்த பிரபகண்டா, அந்த பிரச்சாரம் எடுபட்டு ஒரு கால் வந்து இழுபறியில இருக்கு, நாங்கள் கூட்டணி ஆட்சி தான்
நீங்க எல்லாமே எதிர்கட்சி இல்ல. இப்ப கள்ளச்சாராய விவகாரம், கள்ளக்குறிச்சி எடுத்துக்கிட்டோம்னா அதுவும் சரி, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, இந்த விவகாரங்கள் எல்லாம் கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களே கருத்து சொன்னது நம்ம பார்த்திருந்தோம்.
நிச்சயமா சார், நாங்க கூட்டணி கட்சிங்கிறதுக்காக வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடக்கிற எல்லா கருத்துக்களையும் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இது தேர்தல் கூட்டணி தானே தவிர அந்த நிகழ்வுகளை எல்லாம் கண்டிக்கிற இடத்தில் கண்டிப்போம், போராட்டம் நடத்துகிற இடத்தில் போராடுவோம், அதெல்லாம் இருக்கணும். அது எல்லா கட்சியும் போராடிட்டு இருக்கு. கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், நாங்களா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் இயக்கமா இருக்கட்டும், எல்லாம் போராடுற இடத்தில் போராடி கொண்டிருக்கிறோம். அதுதான் வந்து ஒரு இயக்கத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கான நிகழ்ச்சி. நீங்கள் வந்து நம்ம கூட்டணி சேர்ந்து விட்டோம்னா எல்லாமே கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருந்தோம் வச்சுக்க, எங்க கட்சி அழிஞ்சா போயிடும்ல. அப்ப நாங்க எப்படி ஒரு அரசியல் கட்சி சொல்ல முடியும்?
இருப்ப தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது பேசிட்டு தானே இருக்கணும்.
நாங்க வந்து என்ன சொல்ல போனா காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி தமிழகத்தில் அமைப்போம் என்று சொல்லுகிற காலம் வரவில்லை என்று ஏங்கி கொண்டிருப்பவர்கள் நான் ஒருவன்.
அப்படியா?
அந்த சூழ்நிலை தமிழ்நாட்டில் அமைய வேண்டும். எங்கள் தலைமை அதுக்கான முடிவுகளை எடுக்க வேண்டும். எங்கள் தலைமை வந்து தமிழ்நாட்டில் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும். காமராஜருடைய ஆட்சியை கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் எங்கள் தலைமை, அகில இந்திய தலைமையா இருக்கட்டும், தமிழ்நாடு தலைமையா இருக்கட்டும், கொண்டு வரணுங்கிறதா எங்களுடைய பேராசை. அது பேராசையா உண்மையான ஆசையா என்பது வேறு. ஆனால் கூட்டணி என்று டெல்லி தலைமை அறிவித்த பின்னால் அதற்கு முரண்பட்டு நாங்கள் பேசக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நாங்கள் கட்டுப்பாடோடு இருக்கிறோம்.
தலைமைக்கு கட்டுப்படணும்.
அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக நாங்கள் செயல்படுவதனால் நாங்கள் வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் எங்களிடம் எந்த சலசலப்பும் இல்லை. அதனால் நாங்கள் எந்தவித பேச்சுவார்த்தை நடத்துவதற்கெல்லாம் காலம் இருக்கிறது. இன்னும் வந்து 10 மாத காலம் இருக்கிறது, ஒரு ஆண்டு காலம் இருக்கிறது.
பொறுமையா.
அந்த 10 மாத காலத்தில் நெருக்கத்திலே நாங்க என்ன நினைக்கிறோமோ அதை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கும். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலையில் அமைந்திருக்கிறது.
எதிர்கட்சிகள் வெற்றியை நோக்கி பயணிப்பதற்கு அவர்கள் இப்பதான் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த அடியெடுத்து வைத்ததுடைய விளைவுதான் அமித்ஷாவினுடைய இந்த வார்த்தைகள். அதனால சொன்னேன், அவங்க எதிர்கட்சிக்கு அப்படி சொல்வது இயற்கை, சொன்னது தப்பு இல்ல.
சிறப்பு.
அது சொன்னதை அவர்கள் செயல்படுத்தினால் மிகப்பெரிய விஷயம். தமிழகத்தில் எங்க வேணாலும் அவங்க நினைப்பது நடக்கும். ஆனா தமிழகத்தில் அவர் நினைப்பதை நடைமுறைப்படுத்துவது அவ்வளவு எளிதான ஒன்றுல சாத்தியம் அல்லது, சாத்தியம் இல்லாதது என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிறைவு கருத்தா இருக்கு. அவர் குறுக்கிட்டதுனால நீங்க கேட்டதுனால ஒரு நிமிஷம் மட்டும், ஏன்னா மூத்த பத்திரிகையாளர் நம்ம இணைப்புல இருக்காங்க.
இல்ல ஒரே ஒரு குறுக்கீடு தான். 60 சீட்டு வந்து கேட்டாருன்னு சொல்றாங்க.
ஒன்னே ஒண்ணு சீக்கிரமா சொல்லு.
அதுக்கு வந்து திமுக மறுபடியும் 2G வழக்கு இப்ப எதிர்க்கு மேல்முறையில இருக்கு. அந்த மாதிரி 2G வழக்கு மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து காங்கிரஸ் இங்க ஆண்டுட்டு இருந்தா பயமுறுத்தி ஒரு 60 சீட்டு வாங்கலாம். இப்ப கண்டிப்பா அது நடக்காது. இது அவரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து அண்ணா அறிவாலயத்துல கீழே வந்து ரைடு, மேல ரைடு போயிட்டு இருக்கு, கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கலைஞர் அவர்களை மிரட்டி கிட்டத்தட்ட 60 சீட்டை அன்றைக்கு 63 சீட்டை ப.
63.
சிதம்பரம் அவர்கள் வாங்கினாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு.
சோ இவங்க நினைக்கிற 60 சீட்டுலாம் கனவுலயும் நடக்காது. ஆனா ஒண்ணு நடக்கும், தனிச்சே நிக்க மாட்டாங்க, இதுவும் சீட்டும் கிடைக்காது. கொடுக்கிற சீட்டை வாங்கி
கொடுக்கறத வாங்கி
வெற்றி பெறுவோம்.
இவங்க வெற்றி பெறுவாங்க. வெற்றி பெறதுக்கான சூழ்நிலையை உருவாக்குவாங்க.
சரி பார்க்கலாம்.
கொடுக்கிற சீட்டை வாங்கிப்பாங்க தவிர தனி கட்சியாக இங்க வந்து நாங்க வந்து திராணியாக நிக்கிறதுக்கான தெம்பும் திராணியும் காங்கிரசுக்கு தமிழ்நாட்டில் கிடையாது.
இயங்கிறதுக்கான வாய்ப்பு. நிறைவு கருத்தா இருக்கிற மூத்த பத்திரிகையாளர் திரு KK Adithan. இந்த பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் ஏற்கனவே இருந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த கட்சிகள் தான் இருக்காங்க. ஆனாலும் கூட தேமுதிகவுக்கும் அதிமுகவுக்கும் சின்ன ஒரு சலசலப்பு இருந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு பாமகவுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் இருக்கு. இவை எல்லாவற்றையும் ஒருங்கிணைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கு? அதே மாதிரி அதிமுக முக்கியமான தலைவர்கள் பிரிஞ்சு கிடக்கிறதை நம்ம பாக்குறோம். அதெல்லாம் ஒரே நேர்கோட்டுல உட்கார்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா? அது சம்பந்தமாக பாஜக என்னென்ன திட்டங்களை எல்லாம் கையில வச்சிருக்கோம்னு நம்ம நினைக்கலாம்.
அதாவது திமுக கூட்டணி தேர்தலை சந்திக்க தயாராகிட்டு வருது. ஆனா அந்த எதிர்கட்சிகள் வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கே இப்பதான் தயாராகிட்டு வராங்க தமிழ்நாட்டில். அதே ஒரு லேக் பிஹைண்டா தான் இருக்காங்க.
அதான்
பாஜக பொறுத்தவரை அவங்க எல்லா எதிர்ப்பு ஓட்டு சிதறக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருந்தா இருக்காங்க. அமித்ஷாலாம் அந்த நோக்கி தான் பயணப்படுறாரு. சீமானுடைய 8% வாக்கு நமக்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுவும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இந்த சில கட்சி இப்போ தேமுதிக எடுத்துக்கிட்டீங்கன்னா சில தொடர்ந்து வந்து அவங்க வந்து திமுக பாராட்டிட்டு இருக்காங்க, பட்ஜெட்ல பாராட்டுறாங்க, எல்லாம் பாராட்டுறாங்க.
ஆமா.
அதே மாதிரி ராமதாஸ் அணியில கூட ஒரு கருத்து என்ன சொன்னாங்கன்னா, ராமதாஸ் அண்ணா திமுக கூட்டணி விரும்புறாரு, அன்புமணி பிஜேபி கூட்டணி விரும்பு, இதுதான் மோதல் அப்படிலாம் கூட சொன்னாங்க. ஆனா அந்த ராமதாஸ கூட உள்ள வர்றதுக்காக அவரே கடுமையா ஏற்றுக்கொண்டு வேல்முருகனை இப்ப வெளியே நிப்பாட்டியிருக்காங்க திமுக. இந்த சட்டமன்ற தொடரில் பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனை வெடிச்சு பண்ணாங்க. அதனால அவங்களும் இந்த கூட்டணி இழுக்கிறதுக்கு இன்னும் ஸ்ட்ராங் பண்ணலாமான்னு பாக்குறாங்க. ஆனா அமித்ஷாவோட யூகத்துல எப்படி
இல்ல, ஆனா வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல ரெண்டு கட்சியுமே தான் சரமாரியா தாக்கி தான் பேசியிருந்தாரு. நடந்த சம்பவத்தை தமிழகத்துல இருக்கிற இளைஞர்கள் ஆமா ஆமா,
சொல்றாரு. ஆமா, அது கரெக்ட். பட் அது அந்த ஒரு பிரச்சனை இருக்கு அவங்ககிட்ட. ஆனா அமித்ஷா அவர் வந்து அதிமுகவுடைய வாக்கு வங்கி அவருக்கு தெரியும். ஏன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டாவது பெரிய கட்சியாக பாஜக தான் வருகிற ஒரு பிம்பம் இருந்தா கூட ஓட்டு வங்கியில அவங்க காட்டிட்டாங்க. ஆனா அதனால அவங்களுடைய ஓட்டை இழக்க விரும்பல. அதே சமயம் அவங்க ஒண்ணு சேர்க்கறதுக்கும் அதனால முடியாத காரியம் தான் இருக்கு. ஓபிஎஸ் இவங்களெல்லாம் அவங்க எடப்பாடி குரூப் வந்து சேர்க்கவே விரும்பல. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து சேர்க்க வரும், தனியா நாங்க அதிமுக கூட்டணி வரோம் தான் சொல்றாங்க. அதுக்கு தான் அவங்க தயாராங்க. அப்படி ஒருவேளை எடப்பாடி வேற ஏதாவது விஜய் கூட்டணி இந்த மாதிரி பண்ணாருன்னா அப்போ உடைப்பாங்க. ஏன்னா வழக்கமா தேசிய கட்சியெல்லாம் தனியா இன்னும் ஒரு கூட்டணி வைக்கும் போது மாநில கட்சிகளை உடைக்கிறதுக்கெல்லாம் ஒரு வழக்கம் தான். காங்கிரஸ் ஆட்சியிலும் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, உடைப்பாங்க, சின்ன சின்ன உடைப்பாங்க, அதெல்லாம் நடப்பாங்க. அந்த மாதிரி உடைக்கலாம். ஆனா அது வந்து வெற்றி பெறுமான்னு கேள்விக்குறி. அதை விட பாஜகவும் அதிமுக கூட்டணி ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஓட்டு வங்கி கூடும்.
வாய்ப்பு இருக்கு. இதுல கூடுதலா நீங்க சொல்லும்போது நாம் தமிழர் கட்சியோட 8 விழுக்காடு வாக்கும் வேணும்னு நினைக்கிறாங்க. அது சம்பந்தமாகவும் காய் நகர்த்தல்கள் இருக்கலாம் அப்படின்றதையும்.
ஆமா நினைக்கிறாங்க. சீமானுக்கு பத்தி இப்போ சீமானுக்கும் பாஜக தான் நெருக்கமா இருக்கு. இப்போ அவர் பெரியார் பிரச்சனை வந்ததுல இருந்து ரொம்ப நெருங்கிட்டாங்க.
ஆமா, ஒரே நிகழ்ச்சியில 2 பேரும் பங்கு கொண்டதையும் சேர்த்து குறிப்பிட்டு சொல்றீங்க. நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன்.
இந்த சரி.
பங்கு கொண்டவங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
வணக்கம்.